இந்த இனிய மாலை நேரத்திலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பத்து நாளும் ஒரு நாள் தவறாமல் கண்டிப்பாக கலந்து கொள்கிறேன். ஆகவே பத்து நாள் நிகழ்வும் எனக்கு மனதுக்குள்ளே நிழலாடி கொண்டிருக்கிறது. நிறைவுரை அப்படின்ற வகையில பெரிய உரை நிகழ்த்துவதெல்லாம் இப்பொழுது நம்முடைய ஆர்வம் இல்லை. நம்முடைய ஆர்வம் முழுவதும் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பதுதான். இந்த எஃப்டிபி நடத்தணும் அப்படின்னு நினைச்சப்போ அப்படியெல்லாம் நடத்திட முடியுமா அப்படிங்கிற எண்ணம் தான் முதலில் இருந்தது. நடத்திட முடியும், நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை எங்களுடைய தமிழ்துறையின் இரண்டு பேராசிரியர்களான ஸ்டாலின் அவர்களும் கருணாகரன் அவர்களும் கொடுத்தார்கள். முதல்வர் அவர்கள் இதை மிக அதிகமாக ஊக்குவித்தார். ஒருவேளை இந்த இரண்டு எஃப்டிபியும் நடந்து முடிந்ததற்கு காரணமே அவர்தான். அதிலே இந்த மாதிரி இன்டர் டிசிப்ளினரியா பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு பொருண்மையை அவர்தான் வலியுறுத்தினார். தொடர்ந்து எங்களோட அவர் பயணித்துக் கொண்டே இருக்கிறார். சில நாள்ல பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உள்ள இருப்பார் எவ்ரிடே. அது எப்போ வராரு எப்போ போறாருன்னு தெரியாது. வருவார், பார்ப்பார், போவார். இது எங்களுக்கு எப்போ தெரிஞ்சதுன்னா நடுவில் ஒரு நாள் சொன்னார், நான் அடிக்கடி வரேன் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னாரு. தெரியலையே, நீங்க வர மாதிரி தெரியலையே அப்படின்னு. வரும் வருவேன், வந்து ஒரு பத்து நிமிஷம் பார்ப்பேன் எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னார். அதுக்கப்புறமா கவனிக்கும் போது தான் ஒன்று வந்து போகுது. அவரு தான் ஹோஸ்ட்ன்றதுனால நமக்கு அது புரிஞ்சிக்க முடிய மாட்டேங்குது. ஆனால் ரொம்ப கவனித்து பார்த்தப்போ ஒரு நாள் அதை நாங்கள் கண்டுபிடிச்சோம், ஓ இவர் வந்து போறாரோ அப்படிங்கிறது. ஆக ஒரு விஷயத்துக்கு அனுமதி கொடுத்து விட்டு, அல்லாவிட்டால் ஆலோசனை கொடுத்து விட்டு நீங்க செய்யுங்க அப்படின்னு விட்டுட்டு இல்லாம தொடர்ந்து எங்களை எங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கிற ஒரு முதல்வராக அவர் இருப்பதால் தான் இதை மிக சரியாக செய்ய வேண்டும் என்ற கவனம் எடுத்து நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஏறக்குறைய கடந்த எஃப்டிபியில் ஒரு ஏழு துறைகள், கடைசியாக எட்டாவதாக பேசினவர் ஆய்வு கட்டுரைகளை எப்படி நம்ம வந்து ஜேர்னல்ஸில் போடலாம் அப்படிங்கிறது குறித்து பேசியவர். அவருடைய துறையிலிருந்தும் இந்த இந்த முறை வேறொரு ஆய்வாளர் பேசினார். ஆக கடந்த முறை ஏழு, இந்த முறை ஒன்பது துறை. அப்படி பார்த்தோம்னா பதினாறு துறை அறிஞர்கள் பேசியிருக்கிறார்கள். இரண்டு மொழித்துறை அறிஞர்கள் பேசியிருக்கிறார்கள். வியப்பாக இருக்கிறது. ஒரு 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 தமிழ் துறையில இப்படி ஒரு செயல் செய்ய முடியுமா அப்படின்னு நினைச்சா வியப்பாக இருக்கிறது. இது இதோடு முடிந்து விட்டது, காற்றில் கலந்து விட்டது அப்படிங்கிற நிலை இல்லாமல் இதை ஒரு நூலாக்கம் செய்ய வேண்டும் என்பது எங்கள் அவாவாக இருக்கிறது. ஆகவே அறிஞர் பெருமக்கள் அருள் கூர்ந்து முடிந்த வரையில், ஆனால் ஒரு கட்டுரை எழுதி கொடுக்கறதுன்றது எவ்வளவு சிரமமான விஷயம் அப்படிங்கிறது எங்களுக்கும் புரிகிறது. முடிந்தவரை நீங்கள் அப்படி கொடுத்தீர்களானால் நாங்கள் ரொம்ப நன்றி உடையவர்களாக இருப்போம். அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ப்ரெசன்டேஷன் பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸை எடுத்து நீங்கள் சொன்ன அந்த அந்த பேச்சுக்களையும் எடுத்துக்கிட்டு ரெண்டையும் வச்சு ஒரு கட்டுரை எங்களுடைய ஆய்வு மாணவர்களிடம் கொடுத்து எழுதலாமா என்ற ஒரு ஆலோசனை இருக்கிறது. எங்களுடைய ஆய்வு மாணவர்கள் அதற்கு ஒத்துழைப்பு தந்தார்களானால், அல்லது நம்முடைய துறை பேராசிரியர்கள் சிலர் அதற்கு ஒத்துழைத்தால் கண்டிப்பாக அப்படி ஒரு நூல் வெளிவரும் என்று நான் நினைக்கிறேன். இதை நூலாக வெளியிடுவதுதான் இவ்வளவு பெரிய பணி நடந்து முடிந்தது என்பதற்கான ஒரு பயனாக இருக்கும். அதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பும் வேண்டும். இந்த இந்த எஃப்டிபியோட பத்து நாட்களும் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. உண்மையிலேயே அந்த ஆறரை மணினா கரெக்டாக ஆறரை மணிக்கு தொடங்குறது, முடியுது ஏறக்குறைய அந்த எட்டு மணின்னு நம்ம டிசைட் பண்ணியிருக்கிற அந்த டைம்குள்ளே முடிஞ்சிடுறது. ஏதாவது ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் அப்படி இப்படி லேட் ஆகும், மற்றபடி முடிஞ்சிடுறது. இந்த நாளில் ரெண்டு பேச்சாளர்கள் இருக்கிறார்கள். அதற்கு பிறகு துறைத் தலைவர் வேற பேச போறார், எட்டு மணிக்கு மேலே போயிடுவோம் அப்படின்னு நினைச்சிருந்தா இந்த நாள்லையும் ரொம்ப சரியான நேரத்தில் முடிய போகிறது என்பதை நினைத்தால் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நேர நிர்ணயம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் எனக்கு தெரிஞ்சு நான் படித்து கொண்டிருந்த போது, நான் ஆசிரியராக வந்து ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள்லாம் ஒரு டைம்னா கரெக்டாக அந்த டைமுக்கு தொடங்குவாங்க. ரெண்டு பேர் இருந்தால் கூட அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க.
அதுக்கப்புறம் அப்புறம் எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. அதனாலேயே அடிச்சு பிடிச்சி ஓடுவாங்க. ஆறு மணின்னு ஆறு மணிக்கு தொடங்கிடுவாரு அப்படின்னு ஓடுவாங்க. அப்படி நேரம்ங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அதை மிகச் சரியாக இந்த ஒருங்கிணைப்பாளர்கள் இருவருமே கவனத்தில் எடுத்து முன்கூட்டி அந்த இணைப்புகளை கொடுத்து மிகச்சரியாக அறிஞர்கள் கரெக்டாக அந்த நேரத்தில் வந்துடுறாங்க. ஒருவேளை அவங்களால நிறைய இடத்துல லேட் ஆகும். சில அந்த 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 டெக்னிக்ஸ் தெரியாமல் எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவுமே இல்லாமல் எல்லாரும் மிகச் சரியாக இருந்து சரியான நேரத்திற்கு வந்து இந்த நிகழ்ச்சி முழுதும் மிகச்சிறப்பாக நடந்தது. ஆகவே இந்த பத்து நாளும் பேசிய அத்தனை அறிஞர் பெருமக்களுக்கும் என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் நன்றியை தெரிவிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் எங்கள் மீது கொண்டிருக்கிற அன்பின் நிமித்தமாக, மரியாதை நிமித்தமாக நீங்கள் ஒத்துக்கொண்டீர்கள், ஒத்துக்கொண்டதை மிகச் சிறப்பாக செய்தீர்கள். அதாவது சிறப்பாக செய்தீங்க அப்படிதான் சொல்ல தோணுது எனக்கு. நல்லா பண்ணீங்க அப்படின்றத விட மிகச் சிறப்பாக செய்தார்கள் எல்லோருமே. அதுக்காக அவங்க எவ்வளவு மெனக்கிடுறாங்க அப்படின்றது தான் எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. சரி, நமக்கும் அதுக்கு தெரிஞ்சது சும்மா அப்படி பேசிட்டு போயிடலாம், நமக்கு தெரியாதா கெமிஸ்ட்ரி, நமக்கு தெரியாதா ஸ்டாட்ஸ், நமக்கு தெரியாதா பிசிக்ஸ் அப்படின்னு இல்லாம அதை தமிழோடு தொடர்பு படுத்தி எந்த அளவுக்கு தமிழ் ஆர்வலர்களுக்கு பயனுள்ள வகையிலே செய்ய முடியும் என்பதற்கு மெனக்கெட்டிருக்கிறார்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆகவே ஆய்வாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் கலந்து கொண்ட பேராசிரியர்களுக்கும் ஆய்வு மாணவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது ஒரு இதை நான் ஏற்கனவே சொன்னேன்னு நினைக்கிறேன், ஒரு கல்வியாண்டில் ஒரு எஃப்டிபி அட்டன் பண்ணால் போதும். அதை தான் வந்து அந்த நாக் கமிட்டி அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க அதை தான் எடுத்துக்கிறாங்க, ஒன்று தான் எடுத்துக்கிறாங்க. நீ நாலு அட்டன் பண்ணியிருந்தா கூட வச்சுருங்க, ஒன்றுத்துக்கு தான் பாயிண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ நம்ம நடத்துகிற அடுத்த பயிற்சிக்கு யாரும் பெருசாக வரமாட்டாங்க, கலந்துக்க மாட்டாங்க. நூறு பேர் கலந்துக்க மாட்டாங்களா, ஐம்பது பேர் கூட கலந்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு ஓரத்தில் நம்பிக்கை இருந்தது, அப்படியெல்லாம் இருக்காது, வருவாங்க அப்படின்னு ஒரு ஓரத்தில் நம் அந்த நம்பிக்கை எப்படி வந்ததுன்னா, அந்த முதல் எஃப்டிபியில கலந்து கொண்ட மற்ற பேராசிரியர்கள் கொடுத்த நம்பிக்கை தான். அதில் கலந்து கொண்டவர்களே மீண்டும் இதிலும் நிறைய பேர் கலந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் கண்டிப்பாக கலந்து கொள்ளுகிறவர்களுடைய எண்ணிக்கை நூற்று இருபதை கடந்தது ஒவ்வொரு நாளும். நாங்கள் அதை பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம். உண்மையிலேயே எங்களுக்கு அது மிக மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருந்தது.
அத்தனை பேரும் கலந்து கொண்டு ஒத்துழைப்பு தந்தமைக்காக அந்த கலந்து கொண்ட பேராசிரியர் பெருமக்களுக்கும் ஆய்வு மாணவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதிலே எங்கள் தமிழ்துறையினுடைய முனைவர் பட்ட ஆய்வு மாணவர்கள் மிகவும் ஒத்துழைப்பு தந்தார்கள். ஒவ்வொரு அறிஞர்கள் வருகின்ற போதும் அவர்களை அறிமுகம் செய்து வைக்க எங்கள் தமிழ்துறை பேராசிரியர்கள் வந்து அறிமுகம் செய்து வைத்தார்கள். அப்படி அறிமுகம் செய்து வைத்த பேராசிரியர் பெருமக்களுக்கும் அந்தந்த நாளிலே நன்றி உரை வழங்கிய எங்கள் முனைவர் பட்ட ஆய்வு மாணவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருங்கிணைப்பாளர்கள், மிகச்சிறப்பான ஒருங்கிணைப்பாளர்கள் ஸ்டாலின் அவர்களும் கருணாகரன் அவர்களும் ஏறக்குறைய இப்போ நாங்கள் துறையில் தான் இருக்கிறோம், தமிழ் துறையில் தான் இருக்கிறோம். மணி எட்டை எட்டு மணி ஆக போகுது. இந்த மாதிரி ஏறக்குறைய பத்து நாளும் அந்த மாதிரி தான். அப்படி தங்களுடைய பணிகளை எல்லாம் கூட ஒதுக்கி வைத்து விட்டு இதற்கென்று நேரத்தை ஒதுக்கி நேர்த்தியாக இந்த பணிகளை அவர்கள் செய்தார்கள். ஆகவே இன்னும் இரண்டு இந்த கல்வியாண்டில் இரண்டு எஃப்டிபி நடத்தணும்னு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ந்து அவர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள் என்று நம்புகிறேன். மிகச் சிறப்பாக அவர்கள் இந்த பணியை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அனுமதி வழங்கி அந்த ஜூம் இணைப்பை வழங்கி, அந்த ஜூம் இணைப்பை வழங்குறதுக்குன்னு ஒருத்தர் இருக்கிறார் எங்கள் காலேஜில். அவர் அவருடைய வேலையை விட்டுட்டு அதுக்குன்னு அந்த நேரத்தில் வந்து ஓப்பன் பண்ணி விடணும். அதை அவர் அவர் என்னவோ அவர் அவருடைய டிபார்ட்மெண்ட் அதை நடத்துது, அவர் மேலே விழுந்த கடமை அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்பார், இன்னும் இன்னும் கேட்காதக்கிறீங்க, இன்னும் பண்ணாதக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவர் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு, அப்படி ஒவ்வொருவரும் இது அவர்களுடைய வேலை என்பது போல எடுத்துக்கொண்டு இதை நடத்தி முடித்திருக்கிறார்கள். ஆகவே அவர் ஆஷிக் போனஃபார் அவர்களுக்கும் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற விஜய் சாலமன் சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எல்லாத்துக்கும் காரணக்கர்த்தா அப்படின்னா முதல்வர் தான். மீண்டும் அங்கே தான் போய் நிற்கணும் நம்ம. இதற்கு முழு ஒத்துழைப்பையும் வழங்கி, ஆலோசனைகளை வழங்கி, பாராட்டுகளை வழங்கி, அது ஒரு முக்கியமான விஷயம். துறைத்தலைவர்கள் கூட்டத்திலேயே இந்த இந்த நிகழ்வை குறித்து பாராட்டு தெரிவித்தார். தமிழ் துறையில இப்படி ஒரு இன்டர் டிசிப்ளினரியாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அது உண்மையிலே பாராட்டுக்குரியது அப்படின்னு சொல்லி பாராட்டுகிற ஒரு மனப்பான்மையோடு இதை அவர் ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே எங்கள் முதல்வருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி இந்த இந்த எஃப்டிபி எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா எனக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. எல்லா நாளும் நான் இதை கேட்டிருக்கிறேன். இது எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. ஆனால் இதை எந்த அளவுக்கு நான் பயன்படுத்தி கொள்ள முடியும்னு தெரியல. ஏன்னா இன்னொரு நாலு மாசம்தான். இளைஞர்கள் இதை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அது எல்லா எல்லாரையும் நான் சொல்வது எனக்கு பிடித்திருக்கிறது. ஆனால் நான் என்னுடைய துறை மாணவர்கள், என்னுடைய துறை ஆசிரியர்களை கண்டிப்பாக இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏற ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது. வேறு துறையோடு தமிழ் துறை ஆய்வுகளை நிகழ்த்துவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது. இப் இப்போ கூட ஒரு ஒரு டிபேட் நடந்துகிட்டு இருக்குது, ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருக்குது. அந்த தஞ்சை பெரிய கோயில் மேலே கொண்டு போய் அந்த கலசத்தை வச்சிருக்கிறானுங்களே, அத்தனை டன் வெயிட் உள்ளதை எப்படி கொண்டு போய் வச்சானுங்க அப்படிங்கிற கருத்து இன்றைக்கும் அதாவது முடிவு செய்யப்பட முடியாத ஒன்றாக இருக்கிறது. அதை கண்டிப்பாக ஏதோ ஒரு அறிவியல் துணை கொண்டுதான் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதற்கு எந்த அறிவியல் பயன்பட்டது? இந்த அறிவியலெல்லாம் நம்ம கிட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே இருக்குது. ஆனா அந்த அறிவியலுக்கு இப்ப இவங்கெல்லாம் ஒரு டெபினிஷன் கொடுக்குறாங்க, இந்த கோட்பாடு அந்த கோட்பாடுன்றாங்க. நாம அந்த அந்த கோட்பாடு தான் எங்ககிட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த கோட்பாடுகளை கொண்டு வந்து நாம் நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் இருக்கிற ஆச்சரியங்களை, அறிவியலை நிறுவ வேண்டிய கடப்பாடுடையவர்களாக இருக்கிறோம். அதை நாம் செய்தால் நன்றாக இருக்கும். தொடர்ந்து இதில் நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த அறிவிப்பு விரைவில் வரும். வரும்போது அதே மாதிரி ஜனவரி மாசத்துல இருக்கும்னு நம்புறேன். அப்படி வரும்போது அந்த நிகழ்வுகளுக்கும் நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு எங்களுக்கு தந்த அனைவரும் தந்த ஒத்துழைப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.